இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது சமச்சீர் தமிழ் 6 முதல் 12ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருக்க நூல் ஆசிரியர்களும் அவர்களுடைய இதழ்களும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோவுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார். இவருடைய இதழ்கள் பார்த்தீங்கன்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். அடுத்தது பாரதியார் பார்த்தீங்கன்னா இந்தியா, விஜயா, சுதேசமித்திரன், சக்கரவர்த்தினி, பாலபாரதம், சூரியோதனம், கர்மயோகி இதெல்லாம் வந்து பாரதியாரோட இதழ்கள். அடுத்தது ராஜா மார்த்தாண்டன் பார்த்தீங்கன்னா கொல்லிப்பாவை. அடுத்தது சுப்ரபாரதி மணியன் பார்த்தீங்கன்னா கனவு. இது பார்த்தீங்கன்னா இது இலக்கிய இதழ். அடுத்தது தேனரசன், இவர் பார்த்தீங்கன்னா வானம்பாடி, குயில், தென்றல் இதெல்லாம் வந்து தேனரசனோட இதழ்கள். அடுத்தது மீ ராஜேந்திரன் பார்த்தீங்கன்னா அன்னம் வீடு தூது. பெரியார் பார்த்தீங்கன்னா விடுதலை, உண்மை, ரிவோல்ட். இந்த ரிவோல்ட்ன்றது ஆங்கில இதழ். அடுத்தது நாகூர் ரூமி நா பிச்சைமூர்த்தி பார்த்தீங்கன்னா ஹனுமான் நவ இந்தியா அப்படின்ற இதழ் வந்து துணை ஆசிரியராக பணிபுரிஞ்சிருக்காரு. நாகூர் ரூமி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, பாரதமணி, பாரத தேவி, கிராம ஊழியன் இதிலெல்லாம் வந்து ஆசிரியராக பணிபுரிஞ்சிருக்காரு. கணையாழி அப்படின்ற இதழ் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் எழுத தொடங்கியிருக்காரு. அப்புறம் இவருடைய படைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா மீட்சி, சுபமங்களா, புதிய பார்வை, குங்குமம், இலக்கிய வெளிவட்டம், குமுதம் அப்படின்ற இதழெல்லாம் வந்து இவருடைய படைப்புகள்லாம் வெளி வந்திருக்கு. இந்திரன் இவருடைய இதழ் பார்த்தீங்கன்னா வெளிச்சம், நுண்கலை. அடுத்தது சி சு செல்லப்பா இவருடைய இதழ்கள் பார்த்தீங்கன்னா சந்திரோதயம், தினமணி இதிலெல்லாம் வந்து அவர் ஆசிரியராக பணிபுரிஞ்சிருக்காரு. ஆத்மநாம் பார்த்தீங்கன்னா ழா அப்படின்ற ஒரு சிற்றிதழை நடத்திட்டு வந்திருக்காரு. பாரதிதாசனோட இதழ் பார்த்தீங்கன்னா குயில். அண்ணா பார்த்தீங்கன்னா குடியரசு, விடுதலை இதிலெல்லாம் வந்து துணை ஆசிரியராக பணிபுரிஞ்சிருக்காரு. சி மணி பார்த்தீங்கன்னா நடை, இதுவும் வந்து ஒரு சிற்றிதழ் தான். அடுத்தது சுரதா இவருடைய இதழ் பார்த்தீங்கன்னா இலக்கியம், காவியம், விண்மீன், ஊர்வலம். இதில் காவியம்ன்றது வந்து இதழ், இது இவர் தான் நடத்தியிருக்காரு. இந்த இலக்கியம், விண்மீன், ஊர்வலம் இதெல்லாம் வந்து இலக்கிய ஏடுகள், இதையும் இவர் தான் நடத்திட்டு வந்திருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாந்தா தத் இவருடைய இதழ் பார்த்தீங்கன்னா நிறை, திசை 8. இதில் நிறை வந்து மாத இதழ், திசை 8 வந்து மொழிபெயர்ப்பு இதழ். அடுத்தது திருவிக்கா பார்த்தீங்கன்னா தென்றல் அப்படின்ற இதழ் வந்து நடத்திட்டு வந்திருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்தம சோழன் இவர் வந்து கிழக்கு உதயம் அப்படின்ற மாத இதழை நடத்திட்டு வந்திருக்காரு.